உலகின் 3500 ஆண்டு வயது கடந்த ஒரே செம்மொழி எது? உரக்க சொல்லலாம், தமிழ். இந்தியாவில் எத்தனை செம்மொழிகள் என்று நான் கேட்க மாட்டேன், ஏனென்றால் அது ஏறக்குறைய மாநிலங்களின் எண்ணிக்கை சமமாக வந்துவிடும். இந்தியாவில் நாம் பயன்படுத்துகிற அளவுகோல் வேறு. ஆனால் உலகெங்கிலும் இருக்கிற மொழியியல் அறிஞர்கள், பிலாலஜிஸ்டுகள் உலகத்திலேயே மொத்தம் செம்மொழிகள் என்று வரையறை செய்தது எத்தனை மொழிகள் என்று யாருக்காவது தெரியுமா? நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தமிழ் கனவின் நோக்கம். உலகின் மொழியியல் வல்லுநர்கள் ஒருவர் இருவர் அல்ல, ஏறக்குறைய 20,000த்திற்கும் மேற்பட்ட மொழியியல் வல்லுநர்கள் 12 ஆண்டுகால தொடர் ஆய்வுகளுக்கு பிறகு, ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, 12 ஆண்டுகால தொடர் ஆய்வுகளுக்கு பிறகு உலகின் செம்மொழிகள் என்று 6 மொழிகளைத்தான் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட 6 மொழிகள், ஒன்று கிரேக்கம், இன்னொன்று லத்தீன், 3 ஈப்ரு, 4 சமஸ்கிருதம், 5 சீனம், 6 சத்தமா சொல்லுங்க. தாய்மொழியின் பெயரை உச்சரிப்பதில் தயக்கம் இல்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காகவும், அந்த கோடிட்ட இடத்தை நீங்கள் நிரப்ப வேண்டும் என்பதற்காகவும் தான் நான் 5 மொழிகளின் பெயரை சொல்லிவிட்டு நிறுத்துகிறேன். கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம், சீனம், தமிழ். இதில் இன்னொரு உண்மையை கவனியுங்கள். உலகம் ஒப்புக்கொண்ட இந்த 6 செம்மொழிகளில் 4 மொழிகளை இன்றைக்கு மனிதர்கள் யாரும் பேசுவதில்லை. மொழியியல் அறிஞர்களே ஒப்புக்கொண்டு விட்டார்கள், அவைகள் செம்மொழிகள் தான், ஆனால் இறந்துபட்ட மொழிகள். They are classical languages, but they are also dead languages. 4 மொழிகளை மனிதர்கள் பேசிக் கொள்வதில்லை. கிரேக்கம் யாராலும் பேசப்படுவதில்லை. ஷேக்ஸ்பியரின் நாடகம் ஒன்றில் 2 பேர் ஆங்கிலத்தில் உரையாடுவார்கள். ஷேக்ஸ்பியரின் நாடகம் ஒன்றில் 2 கதாபாத்திரங்கள் ஆங்கிலத்தில் உரையாடுவார்கள். இப்ப நம்ம வழக்கமா பேசிட்டு இருக்கும்போது புரியல என்னன்னு சொல்லு, விளங்கலன்னு சொல்லுவோம்ல, அதுபோல அந்த நாடகத்தில் ஒரு கதாபாத்திரம் பேசிய உடனே இன்னொரு கதாபாத்திரம் சொல்லும், நீ பேசுவது எனக்கு விளங்கவில்லை என்று. அவன் திரும்ப சொல்லுவான். இந்த கதாபாத்திரம் மறுபடியும் சொல்லும், இப்போதும் சொல்கிறேன், நீ பேசுவது எனக்கு விளங்கவே இல்லை, நீ பேசுவது எனக்கு கிரேக்கமாக இருக்கிறது.
என்று சொல்வான். நீ பேசுவது எனக்கு கிரேக்கமாக இருக்கிறது என்றால் அதை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லை என்கிற அளவுக்கு அது இறந்துபட்ட மொழி. 6 செம்மொழிகளில் 4 மொழிகளை மனிதர்கள் பேசுவதில்லை. கிரேக்கம் யாராலும் பேசப்படுவதில்லை, லத்தீன் பேசப்படுவதில்லை, ஈபுருவை சிலர் பேச வைக்க இஸ்ரேல் முயற்சித்துக் கொண்டிருக்கிறது, ஆனால் இன்னும் அது பொது மொழியாகவில்லை. சமஸ்கிருதம் உங்களுக்கு தெரியும், அது மனிதர்கள் பேசிக் கொள்ளுகிற மொழி இல்லை. அது ஆலயங்களில் அர்ச்சனை மொழியாக இருக்கிறது. ஒரு சாமி இன்னொரு சாமி கிட்ட பேசுறார், அது சான்ஸ்கிரிட்டான்னு வெளியே நிற்கிறவருக்கு தெரியுமானா தெரியாது. மனிதர்கள் பேசிக் கொள்வதில்லை. அப்ப 4 மொழிகள் இறந்துபட்ட மொழிகள். உலகின் 6 செம்மொழிகளில் 4 மொழிகள் மனிதர்கள் பேச முடியாத அளவிற்கு வாழ்வாதாரத்தை இழந்து இறந்துபட்ட மொழிகள். இன்றைக்கும் மனிதர்கள் பேசிக் கொண்டிருக்கிற உயிர்ப்புள்ள மொழிகள் இரண்டே இரண்டு மொழிகள். ஒன்று சீனம், இன்னொன்று தமிழ். நன்றி. இணைந்து சொல்வதற்கு நான் மிகவும் நன்றி பாராட்டுகிறேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் பெரும்பான்மையான தீமைகளுக்கு காரணம் தீயவர்கள் அல்ல, நல்லவர்களின் மௌனம் என்று ஒரு முறை மார்ட்டின் லூதர் கிங் சொன்னார். தாய்மொழியின் பெயரை திரும்ப திரும்ப நீங்கள் உச்சரிக்கிற போது எந்த திசையிலிருந்து இந்த மொழிக்கு ஆபத்து வந்தாலும் அதை காப்பாற்றி விட முடியும் என்ற நம்பிக்கை என்னை போன்றவர்களுக்கு வருகிறது. பிழைத்திருக்கும் மொழிகள் 2, ஒன்று சீனம், இன்னொன்று. இந்த பிழைத்திருக்கும் மொழிகளில் 2000 ஆண்டுகளை கடந்த மொழிகள் எது என்று கேட்டால் அது ஒன்றே ஒன்றுதான், அது தமிழ்.